வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குளு குளு வெண்பனி போல உதகையில் உறைபனி, கடும் குளிரால் இயல்பு நிலை பாதிப்பு. உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உறைபனியின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. கோடையில் குறிப்பாக வெயிலின் தாக்கத்தால் அதிகம் பாதிக்கப்படும் சென்னையில் தற்பொழுது இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் குளிர்காலத்தை ஒட்டி பனி பொழிந்து வருகிறது. கோடை வெயிலை சந்திக்க உள்ள சென்னை மக்கள் சற்று பனியின் குளுமையை அனுபவித்து வருகின்றனர். சென்னை புறநகர் பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு இருந்து வரும் நிலையில் மலை மாவட்டமான நீலகிரி பனியின் தாக்கத்தால் குட்டி காஷ்மீரை போல மாறியுள்ளது. அதன்படி காந்தல், தலைக்குந்தா உள்ளிட்ட பகுதிகளில் உறைபனியின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. படகு இல்லத்தில் படர்ந்திருந்த பனி ரம்யமாக காட்சியளித்தது. இதேபோல் காந்தல் பகுதியில் பச்சை பசேல் என இருக்கும் புல் மைதானங்களின் மேல் படர்ந்த உறைபனியால் வெண்ணிற ஆடை போர்த்தியது போல் காணப்பட்டது. மேலும் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் மீதும் உறைபனி கொட்டியிருந்தது. சில நாட்கள் இடைவெளிக்கு பிறகு இன்று உதகையில் உறைபனிப்பொழிவு காணப்பட்டதால் கடும் குளிரும் நிலவியது. கடும் பனிப்பொழிவின் காரணமாக ஆட்டோக்கள் மற்றும் கார் உள்ளிட்ட வாகனங்களின் மீது உறைபனி சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் வாகனங்களில் டீசல் உறைவதால் காலையில் வாகனங்களை இயக்குவதில் சிரமம் ஏற்படுவதாக வாகன ஓட்டிகள் தெரிவிக்கின்றனர். இன்று காலை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மீண்டும் உறைபனி பொழிந்தது. குறிப்பாக நீர்நிலைகளை ஒட்டிய பகுதிகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் லேசான உறைபனி விழுந்தது. உதகையில் தலைகுந்தா, HPF Pykara shooting மட்டம் மற்றும் கிளன்மார்கன் போன்ற பகுதிகளில் லேசான உறைபனி விழுந்தது. மேலும் உதகை நகரில் வாகனங்களில் உறைபனி படர்ந்து காணப்பட்டது. தாவரவியல் பூங்கா, குதிரை பந்தய மைதானத்தில் வெள்ளை நிறத்தில் ஆங்காங்கே பனி படர்ந்து காணப்பட்டது. Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.